வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலில் தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், நாம் அனைவருக்குமே தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டிய முதல் அடிப்படை பஞ்சாங்க விஷயங்கள், பஞ்சாங்கத்தில் போடப்பட்டுள்ள செய்திகள். தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கிய செய்தியை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை சொல்ல இருக்கின்றோம். முக்கிய செய்தியானது இன்றைய தினம் பௌர்ணமி விரதம். இந்த பௌர்ணமி விரதம்ங்கிறது சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் இருக்குது பௌர்ணமி. அதனால் எல்லாரும் கார்த்தாலேயே சத்தியநாராயண பூஜை பண்ணலாம். இல்லைன்னா கார்த்தாலேயே சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடணும். இன்றைக்கி நம்ம எல்லாருமே சத்தியநாராயண பெருமாளுக்கு பூஜை பண்ணி அவருடைய ஆசியை பெற வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அதைவிட மிக மிக முக்கியமானது மாசி மகம். இந்த கும்ப மாதம் மாசி மாதத்திலே வரக்கூடிய மகா நட்சத்திரங்கிறது ரொம்ப ரொம்ப பிரமாதமானது. அதாவது கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சப்த நதிகள் வந்து கலக்கும். இதை பற்றி வந்து நம்மளுடைய சேனலில் வந்து விரிவாக போட்டிருக்கேன். எல்லாரும் இந்த மாசிமகம் பதிவினை வந்து பாருங்கோ. மாசிமகம் 2024 அப்படின்னு தேர்ந்தெடுத்தேன்னா அந்த மாசிமகத்தை பற்றிய முழு விளக்கம் ஆனது தெரியும். இந்த மாசிமகத்தை அன்றைக்கி என்ன பண்ணணும் எல்லாரும் அப்படின்னா, நதியில் வந்து ஸ்நானம் பண்ணணும். நதியில் ஸ்நானம் பண்ணுறதுனால என்ன அப்படின்னாக்கா, சுவாமி எல்லாமே நதியில் ஸ்நானம் பண்ணுறாளாம். ஏன் சுவாமி எல்லாமே நதியில் ஸ்நானம் பண்ணுறா அப்படின்னா, அதுக்கு வேத சாஸ்திரத்தில் சொல்லிருக்கிறது என்னன்னாக்கா, சுவாமியே வந்து எல்லாருக்கும் அருள் பாலிச்சுட்டு இருக்கார். யாருக்கு நல்லவாளுக்கும் பண்ணுறார், கெட்டவாளுக்கும் பண்ணுறார், அயோக்கியனுக்கும் பண்ணுறார், எல்லாருக்குமே பண்ணுறார். அப்படி இருக்கும்போது அவர் வந்து சாட்சாத் பரமேஸ்வரனை நாம் வந்து யாருக்காவது தவறு பண்ணியிருப்போம், ஏன்னா எல்லாருக்கும் தான் அவர் வந்து தியானத்தில் வந்து கொடுத்துட்றார். அத்தை போக்கு அவருடைய பாப்பத்தை போக்குறதுக்காகவே பரமேஸ்வரனே ஸ்நானம் பண்ணுறார் அப்படின்னு வேத சாஸ்திரத்தில் சொல்லிருக்கு. அப்பேற்பட்ட சாட்சாத் பரமேஸ்வரன் அவரே வந்து நதி தீரத்தில் வந்து ஸ்நானம் பண்ணும்பொழுது நாமெல்லாம் சாதாரண மனுஷன். அப்போ நம்மெல்லாமும் அந்த நதியில் வந்து ஸ்நானம் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி புண்ணிய பலன்கள் கிடைக்கும். ஆனால் நாம் செஞ்சிருக்கிற தினந்தோறும் செய்யக்கூடிய பாவத்திலேருந்து ஒரு துளி அளவு தான் போகும், மொத்தமும் போகாது, ஒரு துளி அளவு தான் போகும். ஒவ்வொரு வருஷமும் ஸ்நானம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக பாபங்களானது நம்மளுக்கு கம்மியாகிட்டே வரும். சரி, எங்களால் வந்து அவ்வளோ தூரம் வசதி இல்லை, நாங்கள்லாம் நதியில் போய் ஸ்நானம் பண்ண முடியாது அப்படின்னா எல்லாருமே அன்றைக்கி என்ன பண்ணணும்னா, அன்றைக்கி ஸ்நானம் வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே ஸ்நானம் பண்ணிடணும், சூரிய உதயத்துக்கு முன்னால். அதே மாதிரி தான் நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய நதியில் வந்து ஸ்நானம் பண்ணுறேன்னா அந்த ஸ்நானமானதும் அதிகாலை 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பண்ணிடணும். சூரிய உதயம் வந்தால் விட்டு ஸ்நானம் பண்ணோம்னா அது பிரயோஜனம் இல்லை. காரணம் என்னென்னா, சூரிய பகவான் உதயமான உடனேயே அசுப கதிர்கள் வந்து அந்த ஜலத்தில் போய் உழறலாம். ஆனால் காலங்காத்தால 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய சுபக்கதிர்கள் வருது. அதில் நமக்கு சுபக்கதிர்கள் வேணுமா அசுப கதிர்கள் வேணுமா, அதை வந்து நீங்களே தேர்ந்தெடுத்துக்குங்க. அதை உங்கள் கிட்டக்க விட்டுட்டேன் சாய்ஸ்.
அப்போ இந்த அசுப கதிர்கள் இருக்கிறதுனால தான் ஸ்நானம் பண்ணக்கூடாதுன்னு வேத சாஸ்திரத்தில் தர்மசாஸ்திரத்தில் சொல்லிருக்கு. அப்படி அங்கே ஸ்நானம் பண்ணும்போது என்னன்னாக்கா நம்மளுடைய தாயாரோ தகப்பனாரோ இல்லை தாத்தா பாட்டியோ எல்லாரும் வந்து வரலாம். இறந்தவர்களுக்கு அங்கே தர்ப்பணம் கொடுக்கணும். ஏன்னா இறந்தவர்கள் அதில் வந்து அவள் ஸ்நானம் பண்ண முடியாது. அதனால் அந்த நதி ஜலத்தை எடுத்து அவளுக்கு ஸ்நானம் பண்ணி ஆகணும், அவளுக்கு தர்ப்பணம் பண்ணணும். அப்போ தான் அவள் ஸ்நானம் பண்ணுறதா அர்த்தமாக இருந்தது. வெறும் தர்ப்பணம் மட்டும்தான் கொடுக்குமே தவிர அவர்களுக்கு சிரார்த்தம் திதி தவசம் பிண்டம் போட்டு அவளுக்கு பண்ணக்கூடாது. அப்படி நம்ம அந்த பிண்டம் போட்டு அன்றைக்கி பண்ணினோம்னா அந்த முன்னோர்கள் பித்ருக்களுடைய சாபமும் பித்ருதோஷமும் நம்ம குடும்பத்தை வந்து கண்டிப்பாக வந்து சேரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த மாசி மகத்தன்னைக்கு வெறும் தர்ப்பணம் மட்டும்தான் கொடுக்கணும். சரி, ஊருக்கு போக முடியல, நாங்களாம் அதிகாலையில் எழுந்து குளிக்கணும்னு சொல்கிறேன், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் நல்லா ஜலத்தை எடுத்துட்டு வெந்நீர் ஜலமாக எடுத்துங்கோ. குளிக்கிறதுக்கு மட்டும் பச்சை ஜலத்தில் குளிக்காதீங்க, வெந்நீர் ஜலமாக எடுத்துங்கோ. அந்த ஜலத்தில் நீங்கள் ஒரு பக்கெட்டு வச்சுருப்பேன், வாளி வச்சுருப்பேன். அந்த வாளியில் ஓம்னு எழுதிங்கோ. இந்த வரலால் வலதுகை மோதிர வரலால் அதை ஓம்னு எழுதிட்டு இந்த மோதிர வரலையே அதில் வச்சுட்டு கங்கேச்ச யமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதங்குரு ஆயாந்து மாகமாசே மகாநட்சத்திர புண்ணியதினே சரயு நதி தீரே ஸ்நானம் அகம் கரிஷ்யே அப்படின்னு அந்த ஜலத்திலேயே கையை வச்சுட்டு சொல்லிவிட்டு நன்னா ஜலத்தை எடுத்து சிரசில் விட்டுங்கோ, சிரசு முதல் பாதம் வரைக்கும் விட்டுங்கோ. அப்போ என்ன அர்த்தமாகுது அப்படின்னா, இந்த மந்திரத்தை சொல்லி குளிச்சேன்னா நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக நதியில் போய் ஜலஸ்நானம் பண்ண அந்த புண்ணியமானது உங்கள் எல்லாருக்கும் வரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் ஸ்நானம் பண்ணேன்னா கண்டிப்பாக அந்த நதியெல்லாம் உங்கள் இதில் வந்துடும் தான் வேத சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்கு. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் 12ஆம் நாள் 24/02/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம், சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் 12ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 24/02/2024. சூரியோதயமானது காலை 6:35. அயனம் உத்தராயணே, ருது சிசர ருதௌ, மாசம் மாக மாசே, மாசி மாசம் கும்பமாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது பௌர்ணமாஸ்யாம் பௌர்ணமி திதி 30 நாழிகை 45 வினாடி, அதாவது மாலை 6:53 வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை மாக பகுள பிரதம்யாம் பிரதமை திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய ஸ்ராத்த திதியானது பௌர்ணமாஸ்யாம் பௌர்ணமி திதி. அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாஸ்யாம் பௌர்ணமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் நம்முடைய பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்திலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தாலும் அல்லது இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளையாக இருக்கக்கூடியவற்றை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். அதில் சந்தேகமே இல்லை. இது உண்மைதான். இன்றைய வாசனம் ஸ்திரவாசனை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் 41 நாழிகை 23 வினாடி, அதாவது இரவு 11 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ பல்குனிய நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் மாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் 100 மடங்குக்கு மேல் சுப பலன்களானது நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நாம் அனைவரையும் வந்து சேரும். இதுவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான், உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் 11 மணி 8 நிமிடம், இரவு 11 மணி 8 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது பௌர்ணமி விரதம், ஆக்காமாவை, மாசிமகம், அருள்மிகு கச்சபேஸ்வரர் திருக்கோயிலில் ஐயங்குளம் திருவூறல் உற்சவமானது ஆரம்பமாகிறது. ராகு காலம். இன்றைய ராகுகாலமானது காலை 9 மணி 35 நிமிடம் முதல் 11 மணி 5 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 2 மணி 5 நிமிடம் முதல் 3 மணி 35 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 6 மணி 35 நிமிடம் முதல் 8 மணி 5 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி 35 நிமிடம் முதல் 8 மணி 35 நிமிடம் வரை குருஹோரை. காலை 11 மணி 5 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 35 நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி 19 நிமிடம் முதல் காலை 9 மணி 56 நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9 மணி 56 நிமிடம் முதல் மாலை 4 மணி 32 நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 32 நிமிடம் முதல் இரவு 11 மணி 8 நிமிடம் வரை சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 8 நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 46 நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.